யூரிக் ஆசிடால மூட்டு வலி வர்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மூட்டுகள்ல வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். ஆனா அந்த பெயின் எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ஊசி குத்துற மாதிரி இருக்கும். சில சமயம் உஷ்ணம், எரிச்சல் வந்து இருக்கும். ஸோ அதுதான் குறிப்பா அந்த ஸ்டிஃப்னஸை விட, அதாவது காலையில அந்த ஸ்டிஃப்னஸ் வர்றதை விட, ஸோ இவங்களுக்கு நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தோம்னா ஏஎஸ்ஓ டைட்டர் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது தெரியும். யூஸ்வலாக 250 இருக்கும், நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு, பட் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஸோ அதற்குரிய இது வந்து நம்ம இதுக்கு ஒன்று ஆன்டிபயோட்டிக் எடுத்தோம்னா தற்காலிகமாக தான் குறையும். ஆனால் உங்களுக்கு இடுப்பு பகுதியில் டிஸ்க் கம்ப்ரெஷன் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது மூட்டு வலியாக வரும். ஏன்னா அந்த நர்வ் வந்து கம்ப்ரெஸ் ஆகும் பொழுது இடுப்பு பகுதிக்கு வரக்கூடிய தசைகள் வந்து டைட் ஆகும். அந்த தசைகள் டைட் ஆகும் பொழுது மூட்டுகளை நீட்டி மடக்குவதில் கஷ்டமா இருக்கும். அப்போ நமக்கு அந்த தசைகள் பிரச்சனையா தெரியாது. இவங்களுக்கெல்லாம் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லேயே செகண்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா வலி, வேதனை, வீக்கம் இருக்கும். ஸோ அப்போ யூரிக் ஆசிட் இருக்கவங்களுக்குலாம் என்ன பண்ணணும், அந்த நீரை எடுக்கணும், இல்லை அந்த வீக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா டாப்பிக்கலாக வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய இன்னைக்கு முட்டைங்கிறதே நார்மலாக ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம அதை எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, துர்நாற்றமும் கிடையாது, ஒரு உயிரையும் நம்ம வதைப்படுத்தலை. அதையும் மீறி எனக்கு இல்லைங்க இது என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ட்ரெடிஷ்னல் கேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் ராஜலட்சுமி நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம்.
டாக்டர்? இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் கூகுள்ல யூடியூப்ல தேடுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முட்டு வலியை குணமாக்கும் உணவுகள் என்னெல்லாம் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து அதிகமாகாமல் இருக்கணும், வலிகள் இருக்கிறவங்களுக்கு வலிகள் குறையணும் அப்படின்னா உணவு முறையில நம்ம என்ன மாதிரியான மாற்றங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான உணவுகளை அதிகமா எடுக்கணும் டாக்டர்?
கண்டிப்பா. இப்போ வந்து மூட்டு வலிகளுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆர்த்ரைட்டிஸ்லயும் நிறைய டைப்ஸ் வந்து இருக்கு. ஆட்டோ இம்யூன் டிசார்டரால வர்றது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட், ஸோ சிறுநீரகம் பாதிப்பு அந்த மாதிரியால வரக்கூடிய மூட்டு வலிகள் இருக்கு. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடிய மூட்டு வலிகள் இருக்கு. நார்மலாக வியர் அண்ட் டியர் நிறைய உபயோகிச்சதுனால இல்லை தேய்மானத்தால் வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நிறைய இருக்கு. பட் இது எல்லா இதுலேயும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தாபிதம்.
ஸோ கிருமி வந்தாலும் சரி, வேர் அண்ட் டேர் ஆனாலும் சரி, அப்போ இன்ஃப்ளமேஷன் ஆகுது. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் தான் எதை உண்டு பண்ணுது அப்படின்னா வலி, வீக்கம் போன்றவற்றை உண்டு பண்ணுது. இந்த வலியும் வீக்கமும் இல்லை அப்படின்னா நம்ம இதை பற்றி கண்டுக்கவே மாட்டோம். பட் அந்த வலிக்கும் வீக்கத்துக்கும் நம்ம என்ன காரணம்னு பார்த்து எடுக்கணும். பட் சில விஷயங்கள் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அதில் ரொம்ப முக்கியமானது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சார்ந்து. ஸோ மஞ்சளில் வந்து இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டிஸே இல்லை. Anti bacterial, antiseptic, anti inflammatory, antiviral எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளில். ஸோ அதனால தான் நம்ம என்ன ஒரு விஷயம் சொன்னாலும் அதில் மஞ்சளை வந்து முன்னாடி வந்து கொண்டு வரோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிப்பரேஷனில் மஞ்சள் எடுத்துக்கணும். ஸோ மஞ்சள் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள், விரலி மஞ்சள் நம்ம வீட்டில் அரைச்சது. ஏன்னா பேக்கெட் மஞ்சள் அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்காது. அதனால விரலி மஞ்சள் வீட்டில் அரைச்சது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த ஒரு கிளாஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ml capacity இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கணும். அதில் அரை கிளாஸ், அதாவது 100 ml வெது வெதுப்பான வெந்நீர் வந்து எடுத்துக்கணும். 100 ml தேங்காய் பால் எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டையும் என்ன பண்ணிடணும், ஒரு கிளாஸ்ல வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அந்த ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளை இதில் கலந்துட்டு அதனுடன் என்ன பண்ணணும் அப்படின்னா மிளகுத்தூள், கருப்பு மிளகுத்தூள் என்ன பண்ணணும்னா ஒரு அரை டீஸ்பூன். ஸோ அதில் கலந்துக்கணும். இனிப்பு வேணும் அப்படின்னா ஸ்டீவியா பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசகசா பவுடர். ஸோ கசகசா நல்லா ஃபைனாக ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணது எடுத்துக்கணும். ஸோ இது எவ்வளோ எடுத்துக்கணும்னா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். இதை நல்லா போட்டு மிக்சியில் அது அடிச்சிடணும். அடிச்சுட்டு இதை மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மஞ்சள் இங்கே எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். நம்ம இப்போ இந்த மூட்டு வலிகள் என்ன காரணங்கள் நமக்கு அன்னோனாக இருக்குது, ஈட்டியாலஜி நமக்கு தெரியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் டாக்டரை போய் பார்க்கல, எதுனாலங்கிறது தெரியல. பட் இது எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். உங்களுக்கு யூரிக் ஆசிடா அதுக்கும் இது இதாகும், முடக்குவாதமா அதுக்கும் இது கேட்கும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வரதா அதுக்கும் இது கேட்கும், அடுத்து வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ல இன்ஃப்ளமேஷன் இருக்கா அதுக்கும் இது கேட்கும். ஸோ அடுத்து தேங்காய் பால் இங்கே எடுக்கக்கூடிய ஒரு யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கும் பொழுது நான் ஸ்டமக் ஆசிட்ல எந்த ஒரு அதாவது அப்சார்ப்ஷன்ல தடுப்பு இருக்கக்கூடாது. ஸோ ஈஸியாக, ஏன்னா மார்னிங் எம்டி ஸ்டமக்ல எடுக்கிறோம், அதுக்காக தான் தேங்காய் பாலில் எடுக்கிறோம். ஸோ மிளகு இங்கே எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் நமக்கு அப்சார்ப் ஆகணும், அதுக்காக தான் மிளகு எடுக்கிறோம். ஸ்டீவியா சும்மா டேஸ்ட்டுக்காக தான் எடுக்கிறோம். இங்கே கசகசா எடுக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கசகசால என்ன இருக்குன்னா காப்பர் இருக்கு, மேங்கனீஸ் இருக்கு. ஸோ அதில் இருக்கக்கூடியது நிறைய இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல அந்த கொலாஜன் ப்ரொடக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து தூண்டுவிக்கும். ஸோ எல்லாவற்றிலும் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலாஜன் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அது இன்னைக்கு கொலாஜனுக்கு நம்ம மாத்திரைகள், இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரி போடுறோம். ஸோ அதை நேச்சுரலாகவே தூண்டுவிக்கும் தன்மை எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கசகசாக்கு இருக்கு. ஸோ அப்போ இந்த ஒரு காம்போ நம்ம எதுக்கு வேணுமாவது எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஈவன் வந்து சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்க கூட மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல இதை எடுத்துக்கலாம். இதுல இருக்கிறது எந்த ஒரு பெரிய இது கிடையாது. கொஞ்சம் தேங்காய் பால் மட்டும் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க அவங்க தவிர்த்திடணும். இந்த சிறுநீரக பாதிப்பு அப்படிங்கிறது எங்க நான் சொல்ல வரேன் அப்படின்னா, யூரிக் ஆசிடால சிறுநீரக பாதிப்பு அதாவது ஏற்பட்டவர்கள் அவங்களோட லெவலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. கிரியாட்டினின் லெவல் கம்மியாக இருக்கு, பிலோ ஒரு 2.5 கீழே இருந்ததுன்னா தேங்காய் பாலை தவிர்த்துட்டு அவங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது ஒரு முக்கியமான ப்ரிப்ரேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்க்காய்கறிகள், குறிப்பாக இந்த யூரிக் ஆசிடால வரக்கூடிய மூட்டு வலி. யூரிக் ஆசிடால மூட்டு வலி வர்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மூட்டுகள்ல வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். ஆனா அந்த பெயின் எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி ஊசி குத்துற மாதிரி இருக்கும். சில சமயம் உஷ்ணம், எரிச்சல் வந்து இருக்கும். ஸோ அதுதான் குறிப்பா அந்த ஸ்டிஃப்னஸை விட, அதாவது காலையில அந்த ஸ்டிஃப்னஸ் வர்றதை விட நைட்ல தொந்தரவுகள் அதிகமா இருக்கும் இந்த யூரிக் ஆசிட் இருக்கவங்க. ஸோ இவங்க என்ன பண்ணலாம்னா, நீர் காய்கறிகள், நார்மலா நம்ம நீர் காய்கறிகள்னு சொல்றது என்ன அப்படின்னா முள்ளங்கி, சொரக்காய், சொரக்காய் அப்படிங்கிறப்ப குண்டு சொரக்காய், நூக்கல், ஸோ இந்த மாதிரி நீர்க்காய்கள் எல்லாம் வந்து ஒன்னா போட்டுட்டு இதனுடன் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மஞ்சள், சீரகம், சோம்பு, சதக்குப்பை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம எவ்வளோ காய் வீட்டில் எல்லாரும் குடிச்சாலும் நல்லது. இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி எடுக்கணும். 3 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கணும். 3 லிட்டர் தண்ணீர் எடுத்து நல்லா பாயில் பண்ணணும். ஸோ பாயில் பண்ணிட்டு அது எவ்வளோவா வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml வந்து வரணும். கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஆனால் ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் சிறுநீரக செயலிழப்போட யூரிக் ஆசிட், மூட்டு வலி, வலி வேதனைகள் இருக்கிறவங்களுக்கு 150 ml வந்தோடனே வடிகட்டி மார்னிங் எம்டி ஸ்டமக்ல வந்து குடிக்கிறோம்.
இது எவ்வளவு நாள் எடுக்கணும் டாக்டர்?
ஒரு 15 டேஸ் தொடர்ந்து எடுத்தாங்கனாலே அவங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே, இதுவுமே காலையில வெறும் வயிற்றுல தான் எடுக்கணும்.
காலையில வெறும், ஏன்னா வெறும் வயிற்றுல இந்த கிட்னிக்காக எடுக்கக்கூடிய மருந்துகள்ல வந்து அப்சார்ப்ஷன் வந்து நல்லா இருக்கும் அந்த மார்னிங் எம்டி ஸ்டமக்ல. ஸோ அதுக்காக இது வந்து இது காலையில வந்து எடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய மூட்டு வலி.
இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால மூட்டுகள்ல எப்படி டாக்டர் இன்ஃப்ளமேஷன் வருது?
அது ஆக்சுவலா என்ன அப்படின்னா, நமக்கு இது நிறைய பேர் வந்து ரூல் அவுட் பண்ணவே மாட்டாங்க. நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண பண்ண தான் பேஷண்ட்ஸ்ட வந்து தெரியும். ஸோ இவங்களுக்கு வந்து யூஸ்வலாக நம்ம இது பண்ணுறப்ப எனக்கு மூட்டு வலி வருது அப்படிங்குவாங்க. ஆனால் அவங்க ஹிஸ்ட்ரி கேட்குறப்ப அவங்களுக்கு அதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்குரியது எதுவும் இருக்காது, யூரிக் ஆசிட்குரிய சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது, அந்த எரிச்சல் அதெல்லாம் இருக்காது. ஆனால் முடக்குவாதம் மாதிரி தான் வலிகள் வந்து சொல்லுவாங்க. ட்ரீட்மெண்ட்டே சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராப்பராக இது பண்ணாமல் ஸ்டீராய்ட்ஸ் வந்து கொடுக்கணும். ஆனால் இவங்களோட நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா எனக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது, யூரின் போறப்ப எரிச்சல் இருக்கு, இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தோம்னா ஏஎஸ்ஓ டைட்டர் வந்து ஜாஸ்தியா இருக்கிறது தெரியும். யூஸ்வலாக 250 இருக்கும், நார்மலாக இருக்கும் ஓரளவுக்கு, பட் இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஸோ அதற்குரிய இது வந்துடும். நம்ம இதுக்கு ஒன்று ஆன்டிபயோட்டிக் எடுத்தோம்னா தற்காலிகமாக தான் குறையும், ஆனால் திரும்ப திரும்ப வரும். ஸோ அதை நம்ம நல்ல ஒரு ப்ராப்பராக எடுத்து மெடிசன்ஸ் எடுத்து ஃப்ளஷ் அவுட் பண்ணோம். பட் அதனுடன் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகன் பீலை. ஸோ சிறுகன் பீலை அப்படிங்கிறது நம்ம சவுத் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பு கட்டுறது அப்படின்னு வந்து வைப்பாங்க.
பொங்கல் பூ.
பொங்கல் அப்போ பூ, பொங்கல் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த அது வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாம். ஸோ அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அதனுடன் துத்தி இலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 5 துத்தி இலை. அது மாதிரி இப்போ மூக்கிரட்டை இலை. ஸோ மூக்கிரட்டை இலை ஒரு கைப்பிடி. ஸோ இதெல்லாம் மிக்சியில் நல்லா பல்ஸ் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் சீரகம் சோம்பு. ஏன் சீரகம் சோம்பு நிறைய டிகாஷன்ஸ்ல சொல்றோம்னா, சீரகம் வந்து நம்ம அகத்தை வந்து சீர் செய்ய வைக்கும். சோம்பு வந்து ஒரு நல்ல டயூரிட்டிக், டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 கிளாஸ் தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக வந்தோடனே ஃபில்டர் பண்ணி வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்லா நல்லா அவங்களுக்கு தெரியும் அந்த ஏஎஸ்ஓ டைட்டர் அவங்க மெடிசன்ஸோடு சேர்த்து குறையும் பொழுது அவங்களுக்கு நல்லா ஃப்ளஷ் அவுட் ஆகிற மாதிரி தெரியும். பட் இது எடுப்பதற்கு முன்னாடி வந்து அவங்க யூரின்ல மைக்ரோ ஆல்பமின் நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனே செகண்டரியாக சில பேருக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்து ஏற்படுத்தும். அவங்க வந்து இதை எடுக்கக்கூடாது. மற்றவர்கள் வந்து என்ன பண்ணலாம்னா இதை வந்து எடுக்கலாம். அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மூட்டு வலி மூட்டு வலின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வந்து பதிவுகளில் வந்து கூட பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா உங்களுக்கு இடுப்பு பகுதியில் டிஸ்க் கம்ப்ரெஷன் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது மூட்டு வலியா வரும். ஏன்னா அந்த நர்வ் வந்து கம்ப்ரஸ் ஆகும் பொழுது இடுப்பு பகுதிக்கு வரக்கூடிய தசைகள் வந்து டைட் ஆகும். அந்த தசைகள் டைட் ஆகும் பொழுது மூட்டுகளை நீட்டி மடக்குவதில் கஷ்டமா இருக்கும். அப்ப நமக்கு அந்த தசைகள் பிரச்சனையா தெரியாது, நமக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி தான் தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, மூட்டு வலி சில பேர் நிறைய பேர் ஆப்ரேஷன் கூட பண்ணியிருப்பாங்க. இப்போ யூஸ்வலா ஒரு ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸ் இருக்கும். இவங்க வலி வலின்னு சொல்றப்ப நார்மலாவே அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோமோ ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்ப டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸ் இருக்கும். சர்ஜரி பண்ணுவாங்க. ஆனால் சர்ஜரி பண்ணாலும் அவங்களுக்கு தொடர்ந்து வலி வேதனைகள் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அந்த கம்ப்ரெஷன். ஸோ இங்கே நம்ம சொல்ல வந்தது என்னன்னா மசில் ஸ்பாஸ்டிசிட்டி. ஸோ அந்த தசைகள் இறுக்கமாக இருந்தாலும் சில பேர் ஒரு இடத்துலயே உட்காந்துருப்பாங்க, பெருசாக வேலையை செய்ய மாட்டாங்க. திடீர்னு எந்திரிச்சு நடந்தாங்கன்னா அவங்களுக்கு வலி வேதனை இருக்கும். பட் அவங்க மைண்டுக்கு எது வரும் அப்படின்னா எலும்பு தான் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சு அதுக்குரியது நிறைய சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி அவங்களே ஆன்லைன்ல இது பண்றது, அந்த மாதிரி தவறுகள் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பார்க்கணும், நமக்கு வந்து அப்படியா இங்க ஏதோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி நமக்கு ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கு அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்சம் சால்ட்.
ஸோ மெக்னீசியம் சல்ஃபேட் இருக்கக்கூடியது.
ஸோ இது நிறைய பேருக்கு இந்த எப்சம் சால்ட் எங்க கிடைக்கும்ன்ற சந்தேகம் கேட்குறாங்க டாக்டர்.
எப்சம் சால்ட் நார்மலாக எல்லாம் இருக்கக்கூடிய ஃபார்மசிலையும் கிடைக்கும். ஸோ இந்த எப்சம் சால்ட்லேயே நிறைய வகைகள் இருக்கு. ஆக்சுவலாக கிளினிக்கலாக யூஸ் பண்ணுறது இருக்கு. ஸோ கிளினிக்கலாக ஹைலி பியூரிட் இருக்கு. இது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரம் இருக்கு பார்த்தீங்களா, செடிகளுக்கு உரம் போடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன எப்சம் இன்டர்னலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்டர்னலுக்கும். உரமாக யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. பியூர் நம்ம கிளினிக்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எப்சம் சால்ட் தான் யூஸ் பண்ணணும்.
கேட்டு வாங்கிக்கணும்.
கேட்டு வாங்கிக்கணும். அது இருக்கு, சாஷேஸே இருக்கு. ஸோ அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் இது எப்சம் சால்ட் கலந்த ஆயின்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து போடலாம். அதுக்கப்புறம் நிறைய லோஷன்ஸ் அதெல்லாம் மாதிரி நிறைய இருக்கு. நம்ம வெறும் எப்சம் சால்ட் கிளினிக்கலாக யூஸ் பண்ணக்கூடிய எப்சம் சால்ட். ஸோ அதை என்ன செய்யணும், நல்லா வெந்நீரில் போட்டு கரைச்சிட்டு அதை குளிக்கணும். ஸோ அதை குளிக்கும் பொழுது நல்லா அந்த மசில் ஸ்பாஸ்டிசிட்டி வந்து குறையும். அந்த ஒரு இருகல் தன்மை குறையும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலி அது வந்து குறையிறது நல்லா தெரியும். இங்கே வந்து மூட்டுக்கு நம்ம சிகிச்சை எடுக்கலாம். அந்த தசை பிடிப்புகள் வந்து குறையும் பொழுது நமக்கு வந்து அது வந்து ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படி அவங்க குளிச்ச பிறகு அவங்க ஃப்ரீயாக ஃபீல் பண்ணால் அவங்க புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இங்கே பிரச்சனை மூட்டுகளில் கிடையாது, தசைகளில் தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸ்டர்னல் ப்ரிப்பரேஷன், அதாவது இந்த யூரிக் ஆசிட், முடக்குவாதம், இவங்களுக்கெல்லாம் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லேயே செகண்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா வலி, வேதனை, வீக்கம் இருக்கும். ஸோ அப்போ யூரிக் ஆசிட் இருக்கவங்களுக்குலாம் என்ன பண்ணணும், அந்த நீரை எடுக்கணும், இல்லை அந்த வீக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா டாப்பிக்கலாக வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய சுக்குத்தூள் முட்டை வெள்ளைக்கரு. மற்றொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை சேர்ந்தது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா கோதுமை மாவு நல்லா ஒரு கப் வந்து எடுத்துக்கணும். இந்த ஒரு கப் கோதுமை மாவில் நல்லா ஒரு அரை கப் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கணும். நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு கடுகு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அரைச்சி பவுடர் பண்ணிக்கிறோம். இதையும் அதில் மிக்ஸ் பண்ணிட்டு திருப்பி மிக்சியில் நல்லா ஒரு இதாக ஃபைனாக இது பண்ணிட்டு முடிஞ்சால் வந்து நம்ம துணியில வந்து சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா அப்போதான் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். இதோட என்ன பண்ணணும்னா முட்டை வெள்ளைக்கரு சேர்த்துட்டு நமக்கு எங்க வலி வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல போடணும். ஸோ இது முக்கியமா எங்க அப்படின்னா எலும்புகள் பக்கத்துல அந்த மாதிரிதான். ஸோ கால் மூட்டி எலும்பா, குதிகாலில் இருக்கக்கூடியதா, இந்த மணிக்கட்டுல இருக்கக்கூடியதா, எல்போ ஜாயிண்ட்ல இருக்கக்கூடியதா, அந்த மாதிரி எலும்பு எலும்பை ஒட்டிய தசை அந்த இடத்துல போட்டாங்க அப்படின்னா நல்ல வீக்கம் வந்து குறையும். ஆனா எல்லாவற்றையும் விட முக்கியம் வந்து என்ன காரணங்களால இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம சிகிச்சை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு முழு தீர்வு கிடைக்கும்.
ஓகே, இது எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம் டாக்டர்?
வீக்கம் குறையும் வரைக்கும் நம்ம போடலாம். அதாவது இப்ப எப்படின்னா, இப்ப எனக்கு மூட்டு வலி இருக்குது, கொஞ்சம் வீக்கம் இருக்கு அப்படின்னா இதை வந்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டு முட்டை வெள்ளைக்கரு கலந்து இப்போ ஒரு கால் மூட்டு இதுன்னா முன்னாடியும் போடணும், பின்னாடியும் போடணும், சைட்லேயும் போட்டுட்டு நல்ல சுத்தமான நூல் துணி, இல்லை கடைகளில் நம்ம புண்ணுகளுக்கு கட்டக்கூடிய காட்டன் காஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு சிங்கிள் லேயராக இது பண்ணி அதுலேயும் கொஞ்சம் அதை ஒட்டி மேலே வந்து சுற்றி விட்டுறணும். ஸோ சுற்றி விட்டுட்டு இப்போ நான் எனக்கு ரொம்ப வீக்கம் ஜாஸ்தி வலி இருக்குன்னா இன்னைக்கு காலையில குளிச்சுட்டு போட்டேன்னா இரவு வரைக்கும் போட்டுறணும். நைட்டு திருப்பி ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி நைட்டு ஒரு தடவை ஃப்ரெஷ் பேண்டேஜ் போடணும். பேண்டேஜ் போடுறப்ப டைட் பண்ணக்கூடாது, சும்மா அது ஒட்டுற மாதிரி போடணும். காலையில குளிக்கிறப்ப வலி வீக்கம் குறையும் வரைக்கும், வீக்கம் குறையும் போட்டாலே வீக்கம் குறைஞ்சிரும், ஒரு ஒன் டேலயே குறைஞ்சிரும்.
குறைய ஆரம்பிச்சிடும்.
பட் வலியும் குறையிறது வரைக்கும் கொஞ்சம் போடலாம். போடுறதுனால ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதுல இருக்கிறது எதுவும் கூடாது. டைட்டா போட்டோம்னா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஓகே, இன்னொரு பத்து சொல்லியிருந்தீங்க, சுக்கு பத்து, அது எப்படி போடலாம்?
சுக்குத்தூள், அது சுக்குத்தூளோட முட்டை வெள்ளைக்கரு. முட்டை வெள்ளைக்கரு தான் வந்து பாத்தீங்க. எதுக்காக ரெண்டுலையுமே முட்டை வெள்ளைக்கரு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கொஞ்சம் அந்த ஃபிக்ஸ் பாண்டிங்க்கு வந்து கொடுக்கும். ஸோ அது முடியாது. நாங்கள் எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக முட்டை வெள்ளைக்கரு வந்து பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல்லாம் இருக்காது. இன்னைக்கு முட்டைங்கிறதே நார்மலாக ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம அதை எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. துர்நாற்றமும் கிடையாது, ஒரு உயிரையும் நம்ம வதைப்படுத்தலை. அதையும் மீறி எனக்கு இல்லைங்க இது என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி. சாதம் வடித்த கஞ்சி என்ன கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் கொலைய வடிக்கணும். கொலைய வடிச்சுட்டு நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க சாத கஞ்சி அப்படின்னா ஒரு மாதிரி ஏடு மாதிரி நிற்கும், நம்ம ஜெல்லி ஜெல்லியா வரும். ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும். நார்மல் கஞ்சியை நீங்க போட்டீங்க அப்படின்னா ஒட்டாது. ஸோ அந்த மாதிரி இது பண்றப்ப அது பாண்டாகி வந்து இருக்கும்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து மூட்டு வலி சரியாகிறதுக்கு எளிமையா வீட்டில் இருந்தபடி என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலாம் அண்ட் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.